ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பாலிட்டி ரிலேட்டடான ஒரு சிஏ தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின், ஜெகதீப் தன்கர் ராஜினாமா. ஸோ இவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா வைஸ் பிரசிடென்ட். ஓகேவா, நம்ம இந்தியாவோட வைஸ் பிரசிடென்ட், 14வது வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தார். ஸோ இவர் வந்து 2022இல் இவர் அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. இவருக்கு முன்னாடி வந்து வெங்கையா நாயுடு அவர்கள் இருந்திருப்பார். ஸோ இப்போ இவர் வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட ராஜினாமா கடிதத்தை கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ எதனால அப்படின்னா அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ரீசனை காட்டி இவர் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ எப்போவுமே வைஸ் பிரசிடென்ட், குடியரசு துணைத் தலைவர் வந்து யார்கிட்ட தான் ராஜினாமா கடிதத்தை கொடுப்பாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட தான் கொடுப்பாங்க. ஸோ இதுவே ஒரு பாயிண்ட் தான், ஸ்டேட்மெண்ட் கொஷினில் கேட்பாங்க. அடுத்தது இவர் எந்த ஆர்டிக்கல் படி இந்த மாதிரி ராஜினாமா கடிதம் கொடுக்கறது அப்படின்னா article 67 sub class ஏ அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ இவரை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இவர் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர். ஆரம்ப காலத்தில் அட்வொகேட்டாக, ஒரு வழக்குரைஞராக தன்னோட பணியை தொடங்கியிருப்பார். அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால் கவர்னராக 2019லேருந்து 22 வரைக்கும் இருந்திருப்பார். ஓகேவா, அதுக்கப்புறம் தான் குடியரசுத் தலைவராக போட்டியில் நின்று ஜெயிச்சிருப்பார் பிஜேபி சார்பில். ஸோ பதவியில் இருக்கும்போதே ராஜினாமா செய்த மூன்றாவது துணை குடியரசுத் தலைவர் யாருன்னா ஜெகதீப் தன்கர் தான். இவருக்கு முன்னாடி ரெண்டு தடவை ரெண்டு பேர் யாருன்னா 1969இல் விவி கிரியும் 87இல் ஆர் வெங்கட்ராமன் இருந்தார் இல்லையா. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து இவருக்கு முன்னாடி பதவியில் இருக்கும்போதே ராஜினாமா பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை நடத்துறது யாரு அப்படின்னு பார்த்தோன்னா தேர்தல் ஆணையம். ஓகேவா, இது ரொம்ப இம்பார்ட்டண்டானது. அண்ட் இந்த குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தலில் வாக்களிக்கிறவங்க யாருன்னா 543 மக்களவை உறுப்பினர்களும் 245 மாநிலங்களவை உறுப்பினர்களும் தான் வாக்களிப்பாங்க. ஸோ இவங்களோட பதவி காலம் வந்து 5 ஆண்டுகள். வைஸ் பிரசிடென்ட் பற்றி சொல்கிற article 63லேருந்து 71 வரைக்கும். ஸோ article 63 என்ன சொல்லுது அப்படின்னா ஒரு வைஸ் பிரசிடென்ட் அப்படிங்கிறவங்க இந்தியாவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறது article 63. ஸோ இவங்க தான் ex officio chairman of Rajya Sabha. ராஜ்யசபாவோட ஒரு எக்ஸ் அஃபிஷியோ சேர்மேன் யாருன்னா அதுவும் இந்த வைஸ் பிரசிடென்ட் தான். ஸோ ரீசெண்டாக இவருக்கு மேலே தான் இந்திய வரலாற்றிலே ஃபஸ்ட்டாக பதவி நீக்க தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டிருக்கும். ஓகேவா, ஒரு துணை குடியரசுத் தலைவருக்கு எதிராக. ஸோ ஆனால் அது வந்து கேன்சல் பண்ணியிருப்பாங்க, நிறைவேறி இருக்காது. ஓகேவா, ஸோ அதை சொல்கிற ஆர்டிக்கல் எதுன்னு பார்த்தீங்கன்னா article 67 sub clause B அப்படிங்கிறது தான் அதை சொல்கிறது, பதவி நீக்க தீர்மானம் துணை குடியரசு தலைவரோடது. ஸோ உங்களுக்கான கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா இந்த துணை குடியரசுத் தலைவர் பதவி அப்படிங்கிறது எந்த நாட்டோட கான்ஸ்டியூஷன்லேருந்து நம்ம பாரோ பண்ணியிருப்போம், வாங்கியிருப்போம் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.